எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஈமானிய விளைவுகள் எங்களிடத்தில் இருக்கிறதா? உண்மையிலேயே ஆழ்மன செல்வாக்கில எங்களது ஈமான் செயல்படுகிறதா என்பதை இந்த குர்ஆன் வசனத்தை வைத்து நாங்கள் அளந்து கொள்ளலாம். எங்களோட வாழ்க்கையில இந்த அல் குர்ஆனிய வசனத்தை வைத்து அளந்து கொள்ளலாம். எத்தனை விஷயங்களில் அல்லாஹ்வின் தூதரை உலக வாழ்க்கைக்கு வழிகாட்டியா எடுத்துக்கிறோம். மறுமை வாழ்க்கைக்கு ஓகே, குர்ஆன் சுன்னா பிரச்சாரம் நடந்து, ஏகத்துவ பிரச்சாரம் நடந்து, பித்அத் செய்யக்கூடாது, சுன்னாவை ஃபாலோ பண்ண வேண்டும், அல்லாஹ் ரசூல் சொன்ன முறையில தான் வணக்க வழிபாடு செய்ய வேண்டும், இதிலெல்லாம் நாம் என்ன செஞ்சுக்கிறோம், ஒரு தெளிவை அடைந்திருக்கிறோம். அதனால தொழுற நேரத்தில் இப்படி நெஞ்சில தக்பீர் கட்டணுமா, விரல் அசைக்க வேண்டுமா, சுஜூதுக்கு போற நேரத்தில் கையை வச்சு போகணுமா, காலை வைத்து போக வேண்டுமா, எப்படி அத்தஹியாத்தில் உட்காருவது, இந்த முறையில் உட்காரலாமா, ரெண்டரை காத்துல எப்படி உட்கார்றது, நாலாவது காத்துல எப்படி உட்கார்றது, சலாம் கொடுத்த பின்னால கையேந்தி துவா கேட்கலாமா கூடாதா, ஜக்காத் எப்படி, இந்த சட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய கேட்கிறோம். ஏண்டா உலகத்துக்கு ஒரு நஷ்டமும் இல்லை, அதனால உலகத்துக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. அப்படியா இல்லையா? நீங்க எப்படி தொழுதுட்டாலும் உங்களுக்கு உலகத்துக்கு ஒரு நஷ்டம் இல்லை, எப்படி நோன்பு வைத்து விட்டாலும் உலகத்துல எந்த நஷ்டமும் என்ன இல்லை. அதனால அதுல நம்ம என்ன செய்கிறோம், எல்லா விஷயங்களையும் கேள்வி கேட்டுக்கொள்கிறோம். மார்க்க விஷயம் உலக விஷயமாக இருந்தால் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும். தங்களது பிரச்சனைகளில், தங்களது பிரச்சனை என்ன, பிசினஸ், குடும்பம், சமூக வாழ்க்கை, போட்டிகள், சண்டைகள் என்று எது வந்தாலும் யார் தீர்ப்பாளராக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர். உலக விஷயத்துல எந்த கேள்வியும் இல்லை. கேள்வி வார இடம் ஒன்று இருக்குது, கேள்வி வரக்கூடிய இடமும் இருக்குது. இது நான் எங்களது ஈமானை எங்களுக்கு அடையாளப்படுத்தி தரக்கூடிய முக்கியமான அம்சம். கேள்வி வார இடம் இருக்கு. நிறைய பேர் உலக கேள்வி கேட்பாங்க, எங்க தெரியுமா? மார்க்கம் இந்த இடத்துல லாபம் ஒன்று தருதான்னு பாக்குறதுக்கு. உலக ரீதியாக அந்த கேள்விக்கு பதில் கிடைச்சா லாபம் ஆயிரும், அப்ப கேள்வி கேட்கிறது. உதாரணமா பேங்க்ல வட்டி இருக்குது, எடுக்கலாமா? இந்த கேள்வி நிறைய வரும். ஏன் தெரியுமா? கேட்காமலே இதுக்கு முடிவு எடுக்கலாம். எப்படி தெரியுமா? எடுக்காட்டி குத்தமா? பேங்க்ல உள்ள வட்டியை எடுக்காட்டி குத்தமான்னு கேட்டா குற்றம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா நீ தான் கையில வாங்கல, உன் அக்கௌண்ட் கிரெடிட் பண்ணப்பட்டாலும் நீ போய் கையில எடுத்துட்டு என்ன செய்யல, வரல, இன்னொருத்தன் போட்டது நீ எடுக்கல அப்படின்னு முடிவெடுத்துட்டு போகலாம். ஆனால் ஒத்தட்ட கேட்கிறது, எடுக்கலாமா எடுக்க கூடாதா? டொய்லெட் கட்டுவதற்கு வழங்கலாமா? என்னமோ டொய்லெட் கட்டுறன்றது ஒரு அசிங்கமான வேலை மாதிரியும் விளங்கிட்டா அந்த வேலைக்கெல்லாம் அல்லாஹ் கூலி தர போறது இல்லைன்ற மாதிரியும் அப்படி கேட்பாங்க. ஒருத்தர் கூடாதுன்னு சொல்லிட்டால் முடிச்சிடுறது, இன்னொருத்தர்ட்ட போறது. 10ல ஒரு ஆள் சொல்லுவாரா இல்லையா கூடுமண்டு, அவருக்கு தான் விளக்கம் கூடன்னு சொல்லி அதை வாங்கிடுறது. சரியா? இந்த மாதிரி ஒரு நிலை எங்களிடத்துல இருக்கிறது. மார்க்க கேள்வியில் உலக லாபம் ஒன்று கிடைக்குமாக இருந்தால் அதுக்காகவே நிறைய பிரயத்தனம் எடுத்து உலக விஷயங்கள்ல கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர, லோன் வாங்குற பொழுது பேங்க் அக்கவுண்ட் திறக்கிற நேரத்தில், கிரெடிட் கார்டை எடுக்கிற நேரத்தில் கேட்கறது இல்லை. பேங்க் லோன் வாங்கி வட்டி கட்டுற நேரத்தில் ஜக்காத்து கொடுக்கலாமா அதுக்கு கேட்கறது.
ஈடு வச்சு அறுதியாகிற நேரத்தில் ஜக்காத்தை பயன்படுத்தலாமா கேட்கிறது. இன்ஸ்டால்மெண்ட் போட்டு எங்கேயாவது இருக்கிற நேரத்தில் மற்றவோட உதவி வாங்கலாமா கேட்கிறது. வட்டி சேமிப்புல வந்து அதை எடுத்து வேறொன்றுக்கு பயன்படுத்தலாமா அப்ப கேட்கிறது. எப்ப கேள்வி? எங்கெல்லாம் இதில் உலக லாபம் வருமோ அப்ப மார்க்க சட்டப்படி வருது அப்படி என்பதற்காக கேட்டுக்கொள்கிறோமே தவிர ஆரம்ப நிலையில என்ன செய்வதில்லை, கேட்பதில்லை. கேட்டு ஹராம் என்று சொன்னா உலகத்துக்கு நஷ்டமாயிரும். அதனால கேட்காம செஞ்சுட்டு போவோம், அகப்படுற நேரத்தில் கேட்போம். அப்படி என்ற அமைப்பில் எங்களது நிறைய பேருடைய வாழ்க்கை என்ன செய்கிறது போவதை பார்க்கிறோம். அப்ப சொந்த வாழ்க்கையில் நாங்கள் நடுவராக அல்லாஹ்வுடைய தூதரை ஆக்கி இருக்கிறோமா என்று பாருங்க. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சுன்னாவை ஃபாலோ பண்ண வேண்டும் என்ற ஆர்வம் நிறைய வந்திருக்கு. ஆனால் உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்தை ஃபாலோ பண்ணுகின்ற அந்த மனோநிலை எங்களிடத்திலே வளர்ந்திருக்கிறதா என்று பார்த்தால் இந்த இடத்துல மட்டும்தான் வளர்ந்திருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய மிக பிரதானமான இடங்கள்ல இது ஒன்று. இந்த உலக வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில எத்தனை இடத்துல நாம் நடுவர்களாக என்ன செய்திருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்திருக்கிறோம் என்று பாருங்க. குடும்ப விஷயம் என்று வந்தால் எத்தனை இடத்துல அல்லாஹ்வுடைய தூதரை எடுக்கிறோம், எடுப்பதில்லை. திருமணம் என்று வந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை திருமணம் ஆரம்பிச்சது முடிகிற வரைக்கும் மறந்துடுறது. திருமண விஷயத்தில் பெண் பார்ப்பதிலிருந்து திருமணம் முடிப்பதிலிருந்து திருமணத்துடைய எல்லா விஷயங்களையும் முடியும் வரைக்கும் அங்க இஸ்லாம் என்கின்ற ஒன்றை என்ன செய்யாது, இருக்காது. குழந்தை வளர்ப்பு, குழந்தை எந்த கல்வி கொடுப்பது, எப்படிப்பட்ட கல்வி நிலையங்கள் படிக்க வைப்பது, அந்த சப்ஜெக்டே இருக்காது. இது போன்ற நிலையில் எங்களது எத்தனையோ விஷயங்களை, உலகத்துடைய எத்தனையோ அம்சங்களை நாங்கள் ஆக்கியிருப்பதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலாவுடைய இந்த வசனம் உண்மையில் எங்களது ஈமானை அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஐந்தாவது அம்சம், இந்த உலகத்தில் ஈமான் என்பது எமது உள்ளத்திலே வளர்ந்து விட்டு என்று சொன்னால் அதுக்கு மிகப்பெரிய அடையாளங்கள் என்று என்ன தெரியுமா? ஈமான் என்பது உள்ளத்துக்குள்ள நுழைந்து அதனது வேலையை செய்கிற என்பதற்கு இன்னொரு அடையாளம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் சரி, உங்களோட லைஃப்ல, உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒன்று நடந்தாலும் நீங்கள் அதை இறைவனோடு தொடர்பு படுத்தி தான் பார்ப்பீர்கள். இறைவனுடைய கதிரோடும் இறைவனது ஏற்பாடோடும் தொடர்பு படுத்தி தான் என்ன செய்வீர்கள், நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த உலகத்தில் எந்த ஒன்று நடந்தாலும் சரி, அதை நீங்கள் இறைவனோடு தொடர்பு படுத்தி பார்க்கின்ற ஒரு வளமை உங்களுக்கு என்ன செய்யும், எப்பொழுதுமே இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலை இருந்தால் எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலும் நாங்கள் ஈமானோடு தொடர்பு பார்க்கின்ற ஒரு நிலை எங்களுக்கு வந்துட்டு என்று சொன்னால் ஈமான் எங்களது வாழ்க்கையில் தாக்கம் செலுத்துகிறது என்பது அர்த்தம். ஈமான் எங்களது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை செலுத்துகிறது என்பது அர்த்தம். எப்படி? வாழ்க்கையில ஒரு நஷ்டம் அடைகிறீர்கள், வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருகிறது, வாழ்க்கையில் ஒரு ஏமாற்றம் வருகிறது, வாழ்க்கையில் ஒரு பகைமை ஏற்படுகிறது. இப்படி எந்த ஒன்று வந்து விட்டாலும் சரி, எதோட சம்பந்தப்படுத்துவீங்க? உடனே இது அல்லாஹ்வோடும் அவருடைய தூதரோடும் அதனது விளைவுகளோடும் நீங்கள் சம்பந்தப்படுத்துவீர்கள். அந்த மாதிரி ஒரு நிலை உங்களுக்கு என்ன செய்யும் ஏற்படும். எந்த விஷயம் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு சப்ஜெக்ட் நடக்குது, இது அல்லாஹ் தாலா ஏதோ ஒரு ஹைருக்கு ஏற்படுத்தி இருக்கிறான், அல்லது ஏதோ ஒரு என்னது அல்லாஹ் தாலா என்னை சோதிக்கிறான், அல்ல அல்லாஹ் தாலா இதன் மூலம் எனக்கு என்ன ஒரு இன்னொரு அருளை அல்லாஹ் என்ன செய்கிறான், தரப்போகிறான் என்று பல சிந்தனை உங்களுக்கு என்ன செய்யும் வரும். எந்த ஒன்று நடந்தாலும் சரி, இரவுல ஒரு கனவு காண்கிறீர்கள், அந்த கனவையும் நீங்கள் ஈமானோடு தொடர்படுத்துவீர்கள். இது எதன் காரணமா அல்லாஹ் எனக்கு இப்படி ஏற்படுத்தினான். ஒரு நேரம் உங்களுக்கு ஃபஜ்ருடைய தொழுகை மிஸ் ஆகிறது அப்படி என்றால் உள்ளத்துல உங்களுக்கு பெரிய சங்கடம் வர வேண்டும். ஷைத்தான் எங்களோடு தூங்கி இருக்கிறான். எந்த ஒரு நிகழ்வையும் ஒரு மூமின் ஈமான் வந்துவிட்டால் அது சும்மா நடந்தேன்னு விட மாட்டான். ஒரு காய்ச்சல் வந்து என்ன வைங்க, உங்களுக்கு அந்த ஈமான் அந்த வாழ்க்கையில விளைவுகளை ஏற்படுத்துகின்ற தருணமாக அது இருக்கும். ஒரு காய்ச்சல் வந்தாலும் அந்த காய்ச்சலை நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, நான் செய்த ஏதோ சிறிய பெரிய பாவங்களை இறைவன் இந்த காய்ச்சலின் மூலம் என்ன செய்கிறான், மன்னிக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, ஹத்த ஷௌக யுஷாகுஹா, குத்துகின்ற ஒரு முள்ளாக இருந்தாலும் அதன் மூலம் அல்லாஹ் தஆலா அவரது பாவத்தை மன்னிக்கிறான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. அது மாதிரி இந்த உலகத்தில் எந்த ஒரு நிகழ்வு நிகழ்ந்தாலும் நீங்க அதை ஈமானோடு தொடர்பு படுத்தி பார்க்க பழகுவீர்கள். அந்த ஒரு விளைவு இருக்குதே, அது ஒரு அற்புதமான ஒரு விளைவு. எங்களை எல்லா காரியங்களையும் எல்லா விஷயங்களையும் ஈமானோடு தொடர்புபடுத்தி பார்க்கின்ற அந்த விஷயம் இருக்கிறது அற்புதமானது. ஆனா எங்கள நிறைய பேர் வந்து அப்படி நினைப்பதில்லை. செல்வம் அதிகமாக கொட்டுகிற நேரத்திலும் ஈமானோடு தொடர்புபடுத்தி பார்த்த எத்தனையோ சஹாபாக்களை நாங்கள் பார்க்கிறோம். செல்வம் அதிகமாக கொட்டும், கொட்ட நேரத்தில் அல்லாஹ் ஏன் எனக்கு அதிகமாக தருகிறான், அல்லாஹ் தாலா ஏன் எனக்கு அதிகமாக தருகிறான், அல்லாஹ் தாலா ஏன் எனக்கு என்ன கூடுதலாக தருகிறான் என்கின்ற சிந்தனை என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும். அந்த சிந்தனை உள்ளத்துக்குள்ள என்ன செய்யும், நுழைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இப்படி நமக்கு வர ஆரம்பித்து வைங்களேன், ஒவ்வொரு கட்டத்திலும் எல்லாவற்றையும் ஈமானோடு தொடர்படுத்தி பார்க்கின்ற ஒரு நிலைமை எங்களுக்குள்ள வந்துவிட்டு என்று சொன்னால் நிச்சயமாக எங்களது ஈமான் எங்களுக்குள்ளே என்ன செய்கிறது, வேலை செய்ய ஆரம்பிக்கிறது, விளைவுகளை என்ன தர ஆரம்பிக்கிறது என்பது அர்த்தம். இது நம்ம இயல்பாக கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.